Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பெண்கள் பூப்படையும் சம்பவம் அறிந்தும் அறியாததும்.
tamilvoice.com.
பெண்மை மலர்வது முதல் அறிகுறி பூப்படையும் சம்பவம். பெண்ணின் உடலில் நிகழக்கூடிய மிக இயல்பான அந்த சம்பவம் அவளது உடல் மற்றும் மனதில் மிகப்பெரிய மாற்றங்களை உண்டாக்கக்கூடியது. மூளையில் உள்ள ஹைப்போதமலாஸ் பகுதியானது GnRH என்கிற ஹார்மோனை விடுவிக்க தொடங்கும் போது ஒரு பெண் பருவமடைகிறாள். இந்த GnRH ஹார்மோனானது LH மற்றும் FSH என மேலும் 2 ஹார்மோன்களை சுரக்கச் சொல்லி பிட்யூட்டரி சுரப்பிக்கு சிக்னல் அனுப்பும். பருவமடைகிற இந்த நிகழ்வானது பெண்களுக்கு 10 முதல் 14 வயதில் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். பூப்படையும் பருவத்து அறிகுறி. பருவமடைய போவதன் அல்லது அடைந்து விடுவதன் மூலம் அறிகுறியாக ஒரு பெண்ணுக்கு மார்பக வளர்ச்சி படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். அக்குள் அந்தரங்க உறுப்புகளில் ரோம வளர்ச்சி தென்படும். சில பெண்களுக்கு முகம், நெற்றி மற்றும் முதுகில் பருக்கள் வரலாம்.
tamilvoice.com.
மாதவிடாய் அதாவது உதிரப்போக்கு வரத் தொடங்கும். முதல் மாதவிலக்கு வந்ததை அடுத்து பெண்களின் உயரமும் கிடுகிடுவென அதிகரிப்பதை பார்க்கலாம். 2 முதல் 3 வருடங்களில் அவர்களது உயரத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். மேலே சொன்ன அறிகுறிகள் பருவ வயதில் இருக்கின்ற எல்லா பெண்களுக்கும் பொதுவானவை. அதே நேரம் முதல் மாதவிலக்கும் அதையடுத்து அவர்களது சுழற்சியும் எல்லோருக்கும் ஒன்று போல இருக்காது. இந்த வித்தியாசம் பெண்களின் பூப்பெய்தும் வயது, மாதவிடாயின் போதான இரத்தப்போக்கு, அது நீடிக்கும் நாட்கள் என எல்லாவற்றிலும் இருக்கலாம். 10 முதல் 14 வயது என்பது பெண்கள் பூப்பெய்தும் வயது என்பது பொதுவான விதி. ஆனாலும் இது ஒவ்வொருவருக்கும் கூடவோ குறையவோ செய்யலாம்.
tamilvoice.com.
உதாரணத்துக்கு சில பெண்கள் 7 வயது அல்லது 8 வயதில் கூட பூ பெய்யலாம். இன்றைய உணவு பழக்க வழக்கம், வாழ்க்கை முறை, இளவயது மன அழுத்தம் என பல விஷயங்கள் காரணமாக பெண்கள் குழந்தைகளில் பூப்பெய்தும் வயதானது குறைந்துவிட்டது உண்மைதான். ஆனாலும் 7 வயதுக்கு முன்பாகவே ஒரு பெண் குழந்தைக்கு பருவமடைதலின் அறிகுறிகள் தென்பட்டால் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது அவசியம்.
இன்னும் சில பெண்களுக்கு பூப்பெய்தும் வயது வழக்கத்தை விட தள்ளி போகலாம். பெரும்பாலும் விளையாட்டு வீராங்கனைகளுக்கு இந்த பிரச்சனை இருப்பதை பார்க்கலாம். 14 வயதுக்கு மேலும் பூப்படையாத பட்சத்தில் மருத்துவ பரிசோதனையும் ஆலோசனையும் அவசியம். பூப்படையாததற்கு வேறு ஏதேனும் உடல்நலக் கோளாறுகள் காரணமா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மிக மிக அரிதாகவே இது போன்ற சம்பவங்கள் நிகழ்கின்றன என்பதால் பயப்பட தேவையில்லை. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பெண்கள் பூப்படையும் சம்பவம் அறிந்தும் அறியாததும். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.